வெளிநாட்டினரின் பணி உரிமத்தை தானாக புதுப்பிக்கும் வசதியை நிறுத்தியது அமெரிக்கா. இந்தியர்கள் பெருமளவில் பாதிக்கப்படும் ஆபத்து. பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்கத் தேவர் நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் மரியாதை. ஓ.பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் ஆகியோர் திமுகவின் பி டீமாக செயல்படுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அதிமுக ஒருங்கிணைப்புக்காக ஓ.பன்னீர்செல்வம் மற்றும் செங்கோட்டையனுடன் இணைந்து செயல்பட உள்ளதாக டிடிவி தினகரன் விளக்கம். சென்னையில் உரிமம் பெறாமல் நாய், பூனை வளர்த்தால் 5000 ரூபாய் தண்டம் விதிக்கும் தீர்மானம் மாநகராட்சி கூட்டத்தில் நிறைவேற்றம். தஞ்சையில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெல்மணிகளுடன் வந்து விவசாயிகள் போராட்டம். புதுச்சேரி மாநிலத்தில் முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அரசின் தொழில் கொள்கைகளில் மாற்றம் செய்ய உள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் தகவல். திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூரில் வீட்டுக்குள் புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் கணவன் மனைவியை தாக்கி 7 பவுன் நகைகள் கொள்ளை. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் மாணவர்களின் ஆதார் அட்டையை புதுப்பிக்க மறுத்த சேவை நடுவ ஊழியருடன் பெற்றோர்கள் வாக்குவாதம். திண்டுக்கல்லில் ஒருங்கிணைந்த குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியை மாற்ற வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம்.